அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மிகி வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மிகி மகாசேனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற முருகப்பெருமான் விநாயகப் பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 26/4/2024 வெள்ளிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் திருதியை திதி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் அனுஷ நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் 10:30 மணிலிருந்து 12 மணி வரை. குளிகை காலம் 7:30 மணிலிருந்து 9 மணி வரை. யமகண்டம் 3 மணிலிருந்து 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரை. மாலை 4:30 மணிலிருந்து 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மேஷ ராசிக்கு 8ஆம் இடத்துல அனுஷ நட்சத்திரத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். அனுஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களையும் சில மன வருத்தங்களையும் சில போராட்டமான சூழல்களையும் ஏற்படுத்தி கொடுத்தாலும் குரு பகவான் சாதகமாக வரப்போகிற இந்த காலகட்டத்தில் ராகு பகவானோடு சேர்ந்து உங்க ராசியாதிபதி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மறைமுகமாக பல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். ஒருத்தர் உங்களை பத்தி திட்ட ஆரம்பிக்கிறாருன்னா மறைமுகமாக இன்னொருத்தரே அவர் நல்லவரா, நீ ஏன்டா அனாவசியமா பேசுற அப்படின்னு சொல்லி உங்க காதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கெட்ட செய்தியானது மறைக்கப்படும். முதுகுக்கு பின்னாடி பேசுவாங்க, முகத்துக்கு முகம் பேசக்கூடிய சூழல் இல்லை. அதே சமயத்துல முதுகு பின்னாடி கூட இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் நிலவுது. ஜாக்கிரதையா இருந்துக்கணும். இன்றைய நாள் வருமானத்துல எந்த ஒரு பெரிய இழப்பீடும் இல்லை. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. முதுகுக்கு பின்னாடி மறைமுகமாக சில வருத்தங்களை தரக்கூடிய செய்திகள் வரக்கூடிய இந்த நல்ல நாள்ல கடலூர் மாவட்டம் மேல் பட்டாம்பாக்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய சரபேஸ்வரர் மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது வதந்தி என்ற தீ விலகி ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்களை, ரிஷபராசியை பொறுத்தவரை 7ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். 7ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். மனைவிக்கு கணவனால் லாபம், கணவனுக்கு மனைவியால் லாபம், போக்குவரத்துல நல்ல ஒரு மாற்றம், பார்ட்னர்ஷிப் தொழிலால மிகப்பெரிய முன்னேற்றம், வீடு மண்மனை யோகம், பயணத்தின் மூலியமாக வெற்றி, ஆணுக்கு பெண்ணால் லாபம், பெண்ணுக்கு ஆணால் லாபம், இப்படி சொல்லக்கூடிய இன்றைய நாளில் மாணவ மாணவிகள் ஆசிரியர்களிடம் பாராட்ட பெறுவார்கள். பெற்றோர்கள் மாணவர்களோடு இணக்கமான போக்கை நிலவும். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் கன்னியாகுமரியில் அருள்பாலிக்கக்கூடிய பகவதி அம்மன் மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பகவதி அம்மன் அருளால் வளம் காணும் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமான நாளாக இருக்கிறது. மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் பயணம் செய்தாலும், 6ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்தாலும், சனி பகவான் லாபஸ்தானத்துல பயணம் பண்றார், குரு பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல பயணம் பண்றார். இது எல்லாம் சேர்ந்து பயணத்தை வெற்றிகரமான பயணமாக, யோகமான பயணமாக மாற்றுகிறது. இந்த நல்ல நாள்ல சில போராட்டங்கள், அழுத்தங்கள், சில வருத்தங்கள் இருந்தாலும், உறவுகள் ரீதியாக சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும், தொழில் ரீதியாக முன்னேற்றமான பாதை தான் இருக்கும். ஒருத்தர் கேலி பண்ணா 10 பேர் பாராட்டுவாங்க. பாராட்டுறதை மனசுல எடுத்துக்கிட்டு நீங்க வளமான வாழ்க்கைக்கு போகும்போது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாள்ல கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோணியம்மன் மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது கோணியம்மன் அருளால் அற்புதம் நிகழும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. கடகராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் அற்புதமான நாளாக இருக்கிறது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் சாதகமாக வர இருக்கிறார், சனீஸ்வரன் பகவான் சாதகமாக வர இருக்கிறார். எல்லாம் சேர்ந்து பல்வேறு லாபங்களை பல்வேறு போராட்டங்களுக்கு இடையே வழங்க காத்திருக்கிறார். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்றம் வரப்போகுது. ஆணுக்கு பெண்ணா லாபம், பெண்ணுக்கு ஆணா லாபம். தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய பொழுது, வியாபார விஷயமாக நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆனா சில வருத்தங்களும் சில மன வருத்தங்களும் இருக்கதான் செய்யும். இருந்தாலும் நல்ல மனிதர்களை சந்தித்து அவர்கள் மூலியமாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய இந்த நல்ல நாளில் வேலூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது வேலூர் ஜலகண்டேஸ்வரர் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்துல அலைச்சல், மன உளைச்சல், வருத்தம், போராட்டம் என்று ஏற்படக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்தாலும், சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள், குரு பகவான் லாபஸ்தானத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் சில தீராத மன வருத்தத்தை தரக்கூடிய உறவுகள் சகோதர வழியில் இருந்தாலும் தொழில் ரீதியாக நண்பர்கள் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான பொழுதாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதாச்சல மூர்த்தி என்று சொல்லக்கூடிய மருதமலை ஆண்டவர் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது மருதாச்சல மூர்த்தினர்களால் வரும் சங்கட்டம் நீங்கி சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னி ராசிக்காரர்களை, கன்னி ராசியை பொறுத்தவரை ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. கன்னி ராசிக்கு 3ஆம் இடத்துல பயணத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். பயணத்தின் மூலியமாக கடனை அடைக்கக்கூடிய பொழுது, பயணத்தின் மூலியமாக வருமானம் பெறக்கூடிய பொழுது, பயணத்தின் மூலியமாக நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ரொம்ப நாளா எனக்கு ஒரு இடுப்பு வலி இருக்கு, கால் வலி இருக்கு, தலைவலி இருக்குன்னா இன்று பயணத்தின் மூலியமாக அந்த வலிக்கெல்லாம் நிவாரணம் தேடி மருத்துவரை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொழுது. கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய பொழுது, பயணத்தின் மூலியமாக வருமானம் பெருகி அதன் மூலியமா நான் கடனை அடைச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். எதிரியை பேசி தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வாய்ஜாலத்தால் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த நல்ல நாள்ல.
நாமக்கல்லில் அருள்பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயரை மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது நாமக்கல் ஆஞ்சநேயர் அருளால் அற்புதம் நிகழும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்களை, துலாம் ராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமான நாளாக இருக்குது. துலாம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் வலுவாக பயணம் பண்றார். இரண்டாம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில லாபங்களை தொழில் ரீதியாக நல்ல லாபங்களை தர காத்திருக்கிறார். அதே மாதிரி மன வருத்தத்தை தந்தாலும் போராட்டத்தை தந்தாலும் நல்ல ஒரு வாழ்க்கையை, நல்ல ஒரு அற்புதமான சூழலை நிலவுவார். நண்பர்களை சந்திக்கலாம், உறவுகளை சந்திக்கலாம், பொருளாதாரத்தில் நிறைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம், வருமானம் பெருகலாம், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் பாண்டிச்சேரி சிங்கர்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய சிங்கப்பெருமாளை மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சிங்கப்பெருமாள் அருளால் சிகரம் தொடும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்கு ஜென்மத்திலே சந்திர பகவான் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் தலைவலி, வருத்தம், உடல் வலி, உணவே விஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் பல்வேறு லாபங்கள் நடைபெற காத்திருக்கு, பல்வேறு நல்ல விஷயங்கள் நடைபெற காத்திருக்கு. அற்புதம் நிகழும் ஒரு அற்புதமான நாள். மாமன் வழி உறவால் சில சங்கட்டங்கள், சில வருத்தங்கள், போராட்டங்கள் இருந்தாலும், உடல் ரீதியாக சில நோய்கள் இருந்தாலும் இன்றைய நாள் பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. போராடி நல்ல விஷயங்கள் நான் செய்து காட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயகர் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ஈச்சனாரி விநாயகர் அருளால் இன்பம் பெருகும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். விரயத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில சங்கடங்களை, வருத்தங்களை, போராட்டங்களை தந்து கொண்டுதான் இருப்பார். இருந்தாலும் சுப செலவாக மாற்றிக்கணும். 4ஆம் இடத்துல ராகு பகவான் பயணம் பண்ணி உடல் உபாதையை தந்து கொண்டு இருக்கிறார். பலருக்கு கால் வலியா இருக்கு, தலைவலியா இருக்கு, வயிறு பிரச்சனை, முகத்துல பிரச்சனை, உடல்ல பிரச்சனை, இப்படி நோய், தேவையில்லாத நோய், இந்த நோயெல்லாம் எங்கடா இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பாம்பரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ராகு பகவான் பாம்பு கோயில் போங்க, புத்து கோயிலா போங்க. திருப்பாம்பரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பாம்பேஸ்வரர் மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பாம்பீஸ்வரர் அருளால் நோய் தீர்க்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். குரு பகவான் நகர்ந்து 5ஆம் இடத்துக்கு போக காத்திருக்கிறார். சனி பகவானும் வக்ர காலத்தை தொடங்கி செயல்பட காத்திருக்கிறார். அதே மாதிரி 3ஆம் இடத்துல ராகு பகவானோடு சேர்ந்து செவ்வாய் பகவானும் சென்று கொண்டு இருக்கிற இன்றைய நாள்ல சகோதர வழியில் உறவுகளால் லாபம் அடையக்கூடிய நாள், தாய் வழி உறவால் லாபம் அடையக்கூடிய நாள், போக்குவரத்தால் லாபம் அடையக்கூடிய நாள், நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட செய்தி வரக்கூடிய நாள், வெளிநாட்டு பயணம் தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் வெளிநாட்டு பயணத்திற்கான நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல திருப்போரூர் கந்தசாமியை மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்குங்க. வாய்ப்புள்ளவர்கள் திருப்போரூர் கந்தசாமி கோயிலுக்கு போய் பாஸ்போர்ட் வச்சு படைச்சிட்டு வெளிநாட்டு பயணத்திற்கு விண்ணப்பம் செய்யும் போது கண்டிப்பா வெளிநாட்டுல நல்ல ஒரு வேலை கிடைச்சி செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்களை, கும்பராசியை பொறுத்தவரை சந்திர பகவான் வலுவாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதே சமயத்தில் ஜென்மத்தில் சனி பகவான் பயணம் பண்ணி கொண்டு இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல உங்க மூன்றாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து பயணம் பண்ணி கொண்டு இருக்கிற இன்றைய நாளில் சகோதர வழி உறவால் லாபம், அதே மாதிரி முருகப்பெருமான் அருளால் லாபம், பாம்பேஸ்வரர் அருளால் லாபம், எப்படி சொல்லக்கூடிய திடீர் பணவரவு, திடீர் பொருளாதார உயர்வு. திடீர்னு எனக்கு ஒரு என் ஃப்ரெண்டு மூலியமா ஒரு லாபம் கிடைச்சதுப்பா, என் ஃப்ரெண்டோடைய அண்ணன் அவர் வந்து ஒரு வேலைக்கு சொல்லிவிட்டார், அது மூலியமா ஒரு லாபம் கிடைச்சதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய காமாட்சி அம்மன் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது காமாட்சி அம்மன் அருளால் அனைத்து சுகங்களும் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீன ராசிக்காரர்களை, மீன ராசியை பொறுத்தவரை இன்று ஒரு மிக மிக சிறப்பான நாளாக இருக்குது. மீன ராசிக்கு சந்திர பகவான் வலுவாக பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதே போல உங்க ராசியிலேயே புதன் நீட்சபங்க ராஜயோகத்துல பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள்ல ராகு பகவானோடு சேர்ந்து செவ்வாய் பகவானும் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள்ல மாமன் வழி உறவால் திடீர் லாபம். யாருக்கெல்லாம் மாமனார் வீட்டால் லாபம் இல்லையோ, யாருக்கெல்லாம் வந்து மச்சனன் உறவால் லாபம் இல்லையோ அவருக்கெல்லாம் இப்ப லாபம் கிடைக்கும். இப்பெல்லாம் நான் மாமனார் வீட்டால ஒரு பொருளுமே அனுபவிச்சது இல்லை அப்படின்ற காலகட்டத்தில் இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய இன்றைய நாள்ல திருக்கோளூர் அருகே ஆதி திருவரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாள். இந்த பெருமாளுக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா, பெருமாளை பெரிதாக வழிபடணும், சிவனை சிறிதாக வழிபடணும். பெருமாள் எவ்வளவு பெருசா இருக்காரோ அவ்வளவு பெருசா பவர் உண்டு. அந்த ஆதி திருவரங்கத்தில் படுத்த பெருமாளாக அருள்பாலிக்கக்கூடிய அரங்கநாத பெருமான மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது திடீர் நல்ல நல்ல விஷயங்கள் நடைபெறும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யுங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி வந்து போக்குவரத்தில் பார்த்து போங்க. வாகனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடையூறுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோடு சில வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ரேவதி நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராசிரமமே இருந்தாலும் புதன் நீட்சபங்க ராஜயோகத்தில் போகக்கூடிய இன்றைய நாள் வந்து பெரிய சங்கடத்தெல்லாம் வராது. நீண்ட நாட்களாக மாமன் வழி உறவா லாபம் அடையாதவர்கள் கூட லாபம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இருக்குது. இந்த நல்ல நாளை பயன்படுத்திக்கணும். இந்த நல்ல நாளில் ஸ்ரீரங்கத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அரங்கநாத பெருமானையும் அரங்கநாயகியும் மனசுல நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திராசிரமம் விடுபட்டு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக அமையும். இன்றைய சிறப்பு, இன்று சுபமுகூர்த்த நாள். சித்திரை மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாளில் ரேவதி நட்சத்திரக்காரர்கள், அதேமாதிரி ஜென்ம நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களை தவிர மற்றவர்கள் நல்ல விஷயங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு அலுவலகம் தொடங்குவதோ, அலுவலகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதோ, வேலைக்கு விண்ணப்பம் செய்வதோ, வேலை சம்பந்தப்பட்ட அடுத்தவர்களை சந்திப்பதோ, வீடு கட்டுவதற்காக மேஸ்திரியை கூப்பிட்டு என்ஜினியரை கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்க. நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.